Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷுங்க. சப்பாத்தி, தோசை எதுக்கு வேணால் தொட்டுக்கலாம். அரிசி உப்புமாக்கு எக்ஸலண்ட்டான காம்பினேஷனாக இருக்கும். தக்காளி மசியல் தாங்க பண்ண போகிறோம் இன்றைக்கி. அதுவும் ரொம்ப சுலபமாக பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வாணலியில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான உடனே கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிய விடலாம். கடுகு பொரிஞ்ச உடனே இப்போ இது கூட கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன் ரெண்டையும் சேர்த்துட்டு இதை அப்படியே லேசாக வறுத்து விடலாம். இது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய் நீட்டமாக கீறி சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட 6 தக்காளி எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் வதக்கணும். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்த வேண்டாம். தக்காளியே தண்ணி விட்டுக்கும், அந்த தண்ணியே போதும். தக்காளியை லேசாக வதக்கி விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் ரெண்டும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். உப்பு முதல்லையே சேர்த்து வதக்கும்போது தக்காளி கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும், அதுக்காக தான். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். தக்காளி நல்லா வதங்கி அப்படியே தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இதை அப்படியே நல்லா அப்படியே மசிச்சு விடணும். கரண்டிலேயே மசித்தாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் மத்தில் மசிச்சு விட்டாலும் சரி. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மசிச்சு விட்டுக்கலாம், லேசாக தெறிக்கும். நல்லா மசித்ததுக்கப்புறமா இப்போ ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சு தண்ணியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். புளி தண்ணி கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். புளி தண்ணியோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம் இன்னொரு தடவை. இப்போ இன்னொரு 3 நிமிஷத்துக்கு அப்படி விடலாம். நல்லா கொதிக்கட்டும் புளி தண்ணியோட. இப்போ 3 நிமிஷம் நல்லா கொதித்ததுக்கப்புறமா திறந்து பார்க்கலாம். பாருங்கள், கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. டேஸ்ட் அதை விட சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப செய்கிறதும் சுலபந்தான் இந்த மசியல். நல்லா அப்படி கலந்து விடலாம். இன்னொரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இது நல்லா வெந்ததுக்கப்புறமா இப்போ இது கூட 1/4 கப் அளவு பாசிப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குழைய வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சிருக்கணும். அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். கலந்துட்டு இன்னொரு தடவை அப்புறம் சேர்த்துக்கலாம். ஃபுல்லாகவே சேர்த்துடலாம், சரியாக இருக்கும்.
ரொம்ப சுலபமாக டேஸ்ட்டாக வித்தியாசமாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மசியல் டக்குன்னு பண்ணிடலாம். இப்போ இதோட கொதி வரும்போது கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது வந்து முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான். நீங்கள் வேணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ இது கூட வறுத்து பொடி பண்ண வெந்தய பொடி 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த வெந்தயத்தூள் தாங்க ஹைலைட்டே, செம்ம வாசனையாக சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு சிம்மில் வச்சு ஒரே ஒரு நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறமா மேலே பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையை தூவி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான தக்காளி மசியல் ரெடி ஆயிடுச்சு. அரிசி உப்புமாவுக்கு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ஆனால் இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம். சூப்பரான இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.